Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப செந்தில் தன்னோட கவர்மெண்ட் வேலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோமதி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. பக்கத்துல உக்காந்துருக்கிற நம்ம மீனா அலற ஆரம்பிக்கிறாங்க. அச்சோச்சோ அதை மட்டும் கேட்டுறாதீங்க, ஒரு மணி நேரம் போட்டு பிளேடை போட்டு தள்ளிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம நீ சொல்றா அப்படின்னு கோமதி ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போலதான் நம்ம செந்தில் பிளேடு போட ஆரம்பிச்சிடுறாப்புல. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க தங்கமயிலே நம்ம சரவணனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வாங்கிக்கிட்டு வருவாரு, நம்ம வேறையா ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம், ஏதாச்சும் பெருசா வாங்கிக்கிட்டு வர போறாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தா இந்த சரவணன் என்னடானா லேட்டா வந்தது மட்டும் இல்லாம ஒண்ணுமே வாங்கிக்கிட்டு வரல, வந்தவரு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி படுத்து தூங்கிடுறாப்புல. தங்கமயிலுக்கு அப்படியே மைண்ட் அப்செட் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நேரத்துலலாம் தங்கமயில சந்தோஷமா வச்சுக்கணும். ஆனா இந்த செந்திலுக்கு சாரி இந்த சரவணனுக்கு ஒண்ணுமே தெரியவே இல்லை. இதை விட்டுட்டு அப்படியே நம்ம கதிர் ராஜியை காமிக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு ரொமான்டிக்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ராஜி போலீஸ் ட்ரைனிங்க்கு போகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சு, அடுத்த ட்ரைனிங் வந்து இந்த மாசம் கடைசியில ஆரம்பிக்க போகுது, மாமாலாம் எதுவும் சொல்ல மாட்டாரு, அவர் தான் போலீஸ் வேலைக்கு போறதுக்கே சம்மதம் சொல்லிட்டார்ல, ட்ரைனிங்க்கெல்லாம் என்ன தடுக்கவா போறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பேச்சு வாக்குல குழந்தைய பத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு என்ன குழந்தை வேணும் அப்படின்னு ராஜி கதிரை பார்த்து கேட்கவும் நம்ம கதிர் வந்து நீ இப்ப என்ன கேட்ட அப்படின்னு சொன்ன உடனே ராஜி வெக்கப்படுறதும், அதுக்கப்புறம் வந்து ஆமா உனக்கு குழந்தை பிறந்தா என்னைய எப்படி கூப்பிடும் அந்த குழந்தை அப்படின்னு ராஜியை பார்த்து கதிர் கேட்க ராஜிக்கு பயங்கரமான கோபம். உனக்கு ஒன்றும் தெரியாதா லூசு பயல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாதி வெக்கம் பாதி கோபம் கலந்து அப்படியே ராஜி போய் வெக்கப்பட்டுக்கிட்டே படுத்துக்கிறாங்க. இந்த கதிர் வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப என்ன தப்பா கேட்டுட்டேன், உன் குழந்தைய என்னை எப்படி கூப்பிடணும் தானே கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரி இந்த கதிர் வேறையா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. பாக்குறதுக்கே ரொம்ப ரொமான்டிக்கா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.